ஐயா, நம் நாட்டு கட்சிகள் பற்றிய பல கருத்துக்களை தங்களிடம் இருந்து பெறவும் விரும்புகிறோம். முதற்கண் ஓர் இயக்கம் கெடுவது எதனால் என்று தெரிவிக்க வேண்டுகிறோம். ஓர் இயக்கத்தை நடத்துவோர் எதை கருத்துட்கொள்வது இன்றியமையாதது ஐயா. வெல்லும் கட்சி எது? இயக்கத்திற்கும் கட்சிக்கும் உள்ள வேறுபாடு யாது என்று அடுக்கடுக்கான வினாக்களை தொடுக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கெல்லாம் தந்தை பெரியார் விடையளிக்கிறார். வாருங்கள் தோழர்களே, நாமும் கேட்டு பயன்பெறலாம்.
எந்த இயக்கமும் அதிதீவிர கொள்கை இல்லாததால் கெட்டுவிடாது. இயக்கத்தை தனிப்பட்ட மக்கள் சுயநலத்துக்கு பயன்படுத்தி கொள்வதாலேயே கெட்டுப்போகும். இதுவரை அநேக இயக்கம் இதனாலேயே மறைந்து போயிருக்கிறது. மற்றபடி யாருடைய எதிர்ப்பும் யாருடைய தொல்லையும் இருந்தாலும் இயக்கம் அதன் வேலையை செய்துதான் தீரும். எந்த இயக்கம்தான் ஆகட்டும், இயக்கத்தின் பெயரால் சிலர் பணமும் பதவியும் பட்டமும் சம்பாதித்து கொண்டு இருப்பதை மாத்திரம் பலர் பார்த்து கொண்டு இருக்கவும், ஒரு கூட்டத்தார் பொறாமைப்பட்டு விஷம பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கவும், அதற்கு எவ்வித சமாதானமும் சொல்லி பாமர மக்களை திருப்திப்படுத்தாமலும் இயக்கத்தால் ஏற்பட்ட உண்மையான நன்மைகளை எடுத்து காட்டாமலும் இருந்தால் அப்படிப்பட்ட இயக்கம் எவ்வளவு நல்ல காரியம் செய்திருந்த போதிலும் நாட்டில் வாழ முடியுமா என்று யோசித்து பாருங்கள். தீர்மானம் இல்லாமல், பிரச்சாரம் இல்லாமல் பாமர சனங்களின் மனப்பான்மையை அப்போதைக்கப்போது அறிந்து அதற்கு தக்கபடி நடந்து தங்கள் பிரச்சாரத்தை அவர்களுக்குள் செலுத்தாமல் நடைபெறுகிற எந்த இயக்கமும் தாபனமும் வெற்றி பெறுவது என்பது கடினமான காரியமே ஆகும். ஒற்றுமை, கட்டுப்பாடு, பொறாமையற்ற தன்மை, செயலுக்கு போக துணிவு எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சி வெற்றி பெறும். கட்சி எனப்படுவது குறிப்பிட்ட, அதாவது சில உத்தியோகங்களை அல்லது பட்டங்களை மக்களுக்கு வாங்கி தருவது, ஓரளவு மக்களுக்கு நன்மை பயக்க முயற்சிப்பது. ஆனால் இயக்கம் என்பது அவ்வாறு அல்ல. மக்களின் நிரந்தர உரிமைக்கும் வாழ்க்கையின் நலனுக்கும் ஏற்ற வகையில் உழைத்து ஆவன செய்வது. இன்னும் கூற வேண்டுமானால் இயக்கம் என்பது மக்களின் விருப்பு வெறுப்பை பொருட்படுத்தாது நாட்டின் முற்போக்கு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு உழைப்பதாகும்.
என்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். கட்சிகளை பற்றிய கருத்துகளையும் இயக்கம் நடத்துவோர், கட்சி நடத்துவோர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும், எப்படிப்பட்ட கட்சி வெற்றி பெறும் என்பதையும், இயக்கத்துக்கும் கட்சிக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதையும் தெளிவாக அருமையாக விளக்கி இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தமது நூலில் புலவர் மா நன்னன் அவர்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். பல்வேறு தலைப்புகளின் கீழ் அவற்றை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி அருமையாக தந்திருக்கிறார்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்து வினாவிடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம்.